Hi friends, welcome to Mahi's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹோட்டல் ஸ்டைலில் tiffen sambar தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, பொங்கலுக்கு ஹோட்டலில் கொடுப்பாங்க இல்லைங்களா sambar, அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். அதுக்கு இப்போ நான் ஒரு குக்கரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அது கூடயே கால் டம்ளருக்கு பாசிப்பருப்பு சேர்த்திக்கலாம். இது ரெண்டையும் நல்லா கழுவிக்கலாம். கழுவுனதுக்கு அப்புறம் அது கூடயே ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். மூணு பல்லு பூண்டு, ஒரு தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். பருப்பு நல்லா வேகிறதுக்கும் வாயு தொந்தரவு எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு மூணு சொட்டு அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கங்க. மூடி போட்டு மூடிக்கலாம். இதை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில். பருப்பு நல்லா வெந்தாச்சு. இப்போது ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கங்க. அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்திக்கலாம். இப்போது ஒரு பத்து சின்ன வெங்காயம் இதில் வணக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வணங்கினதும் நம்ம ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்திக்கங்க. அது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்திக்கங்க. இதை நல்லா ப்ரௌன் கலர் வர மட்டும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வணக்கிக்கலாம். இந்த மாதிரி ஆனதும் இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கங்க.
கடுகு வெடிக்கட்டும். வெடித்ததும் ஒரு முப்பது சின்ன வெங்காயம் பக்கம் நம்ம சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் நிறையாவே சேர்த்துங்க, டேஸ்ட்டு நல்லா வரும். அது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இப்போது ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்திருக்கேன், அதையும் நல்லா வணக்கிக்கங்க. இதெல்லாமே வந்து நல்லா வதங்கட்டும். இப்போது ஒரு ஸ்பூன் sambar தூள் சேர்த்திக்கங்க. அதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்திடலாம். நல்லா கலந்து விட்டுக்கங்க. இப்போது இது கூடயே அரை ஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூளும் சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கங்க. இப்போது இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச sambar தூள் சேர்த்துறேன். மல்லி மிளகா மட்டும் சேர்த்து அரைச்ச sambar தூள் தான். அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கங்க. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கங்க. ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சாச்சு. இப்போது பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதையும் நல்லா மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டு எடுத்துக்கலாம். அதையும் இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இது நல்லா கொதிச்சிட்ருக்குது. இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இதை எந்த அளவுக்கு ஆனதும் நல்லா தண்ணியெல்லாம் லைட்டாக சுண்டிருச்சு பாருங்க. இப்போ நம்ம பருப்பை சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கிளறி விட்டுறலாம். அடுத்து அந்த குக்கரையே கொஞ்சம் பருப்பு ஒட்டி இருந்தது, அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்திக்கிறேன். இப்போது அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலையெல்லாம் சேர்த்தி அதையும் நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். இப்போது இது கொஞ்சம் கிளறி விட்டுருங்க.
கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி ஒரு ஒரு மூணு நிமிஷம் வர நல்லா கொதிக்கட்டும். இப்போது அது கூடயே ரெண்டு துண்டு மண்டை வெல்லம் சேர்த்திக்கலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான், sambar ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ரொம்ப நேரம்லாம் பருப்பு கொதிக்க விடுறதில்ல, கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை மேலே தூவிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. நீங்களும் வீட்லேயே செய்து பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைல்லையே இந்த sambar இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் இதே மாதிரி செய்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான hotel style tiffen sambar கிடைக்கும். நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.